ஸோ மக்களே, இன்றைக்கி மார்னிங் கொஞ்ச நேரம் live போட்டு மதியமும் கொஞ்சம் ஃப்ரீ, அதனால் live வந்தேன் மக்களே. எஸ், நம்ம சேனலில் எப்போதுமே லைவில் வந்து ஃபஸ்ட் கமெண்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கி யார் அந்த ஃபஸ்ட் கமெண்ட் அப்படின்னு பார்க்குறக்கான நேரம் இதோ இப்போ வரும். எவ்வளோ டேஸ் ஆயிடுச்சு பேசி. எல்லாம் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் live தான். இனி கிடைக்கிற நேரத்தில் live போடலாங்கிற ஒரு ஐடியா. இங்கே சூப்பராக லொக்கேஷன் பற்றியெல்லாம், சப்போட்டா மரம். அப்புறம் வந்து இந்த பக்கத்தில் ஒரு பிளே கிரவுண்டு, அந்த பக்கத்தில் சுடுகாடுலாம் இருக்குது மக்களை. பார்த்தீங்களா? சூப்பர் இடம். நாங்கள் இருக்கிறது ஆவடி. என்ன இதில் யாருமே காட்டலை. ஆ ஹாய் ரூபினி தான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட். ஹாய் ரூபினி, எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியா? பாப் சுரேல் தம்பி வாங்க. வணக்கம் மேடம். ஸ்ரீநிதி எப்படி இருக்கீங்க? Srinidhi thank you so much. இப்போ தான் அக்கா live வந்துச்சு. ஓகே ஓகே மோகன். ஸ்ரீநிதி ஹாய். ஆ Tamil Selvi teacher hi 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 hi. எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? நாங்களும் ஃபைன் இதுவரை. ஹாய் எங்கள் ஃபேக்ட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள்? நானும் சூப்பராக இருக்கேம்மா. சென்னை வந்தாச்சு, ஸோ அதனால் ரொம்ப பிஸி ஆயாச்சு. இப்போ சும்மா ஒரு live போட்டு பார்ப்போம், மணி 1:30 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி இருக்குது. நல்லா இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேன் மச்சான், நீங்களும் நல்லா இருங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மதிய சாப்பாடு என்ன? எங்களுக்கு இன்னைக்கு சாம்பார். பேக்ரவுண்டில் பாருங்கள். Good afternoon sister. Good afternoon, good afternoon. அங்கே அழகாக புறா வந்து சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா? சாப்பிட்டேன். ஓகே ஓகே. எல்லாரும் சென்னையில் இருக்கீங்களா? ஆமாம் Tamil செல்வி டீச்சர். சென்னை எதுக்கு சென்னை? சென்னையில் ஒர்க்கு, அதனால். முனி முன்னாடி விடுங்க ப்ளீஸ் பண்ணி. என்ன சாப்பிட்டாச்சா? எஸ், லைக் போட்டுட்டேன். Thank you so much. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தம்பி தங்கைகள் எல்லாம் வராங்களான்னு பார்ப்போம். ஒரு 10 மினிட்ஸ் தான். அடுத்த அடுத்த வேலை. Thank you thank you. நம்மளை மறக்காமல் சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொலாப் live போடலாமா மச்சான்? மேம் எஸ் போடலாம். இப்போ இல்லை டைம். நானும் சென்னையில் தான் இருக்கிறேன். அப்படிங்களா? சென்னையில் எங்கே இருக்கீங்க தமிழ்ச்செல்வி டீச்சர்? சொல்லுங்கள், வந்துடுவோம்.
லைக் கொடுத்துக்கோங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப டேஸ் ஆயிடுச்சு இந்த வார்த்தையெல்லாம் பேசி, ரொம்ப மொக்க அப்படி போகுது சிஸ்டர். நீ ஸ்கூல் தானா? லொக்கேஷன் சூப்பராக இருக்குல்ல? எஸ், வீட்டுக்குள்ளே வந்தாச்சு வந்தாச்சு. எல்லாரும் ஒர்க்குக்கு போயிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் live போட்டு நம்மளோட மக்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். லைக் போட்டாச்சு சிஸ்டர், thank you. சாப்பிட்டாச்சாக்கா? S மோகன், இனி தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அருண்சாமி ஹாய். ஐயோ ப்ளீஸ் தயவுசெய்து அது மட்டும் சொல்லாதீங்க. சங்கர் ஓகே. அருசாமியா? ஆறுசாமியா? Okay okay. சும்மா சொன்னேம்மா, ஸ்கூலில் தான் இருக்கேன். Okay okay teacher. சாப்பிட்டீங்களா? கேஎம்எல் மீனவன், நாங்கள் சாப்பிடணும் இனிதான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? செட் ஹாய் ஹாய் சிவ கார்த்தி சொன்னேனே 2 மணிக்கு லஞ்ச் டைம் ஆகா. அப்படியா மோகன்? Okay okay. 2 o'clock, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. Okay KLM. Hi Manoj. Hi hi hi. 7 பேர் 7 லைக், நல்லா இருக்குல்ல? இந்த லைவை மிஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். நம்ம எஸ்பெஷலி Tamil ப்ரோவுக்காண்டி தான் திரும்ப திரும்ப சொல்கிறது. போன லைவ்லேயுமே அதான் சொல்லியிருந்தேன், இந்த லைவ்லேயும் அதான் சொல்லிக்கிறேன். ட்ரெயின் போகுது கெட்டியெல்லாம், இங்கே ட்ரெயின்லாம் உண்டு, தெரியுதா? கொத்து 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 கொத்து. பொண்ணு போயிருச்சு. கேட்டியலா? இடம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சுடுகாடு, நம்ம காஞ்சனா படம் செட்டப், ப்ளே கிரவுண்டு, அப்புறத்துல சுடுகாடு, இடுகாடு எல்லா இடமும் உண்டு. இதுதான் இப்போதைக்கு நாங்கள் இருக்கிற இடம். கேட்டிங்களா? ஹாய் சதீஷ், சாப்பிட்டியா சதீஷ்? பரவாயில்ல, பார்த்தோன்னே வந்திருக்கான். அந்த தற்கொலை பையில பிளாக் பண்ணாக்கா? பண்ணேன், வந்துட்டேன். ஓகே ஓகே சதீஷ், சாப்பிட்டியா? எப்படி இருக்க? அக்காவை மிஸ் பண்ணதில் ஒரு ஆள் நீயும் கூட, எல்லாருமே தான். என்ன ஊர்? மணிமாறன். இப்போ சென்னை. நாங்கள் சென்னை கைஸ். இங்கே பாருங்க சப்போட்டா மரம். மார்னிங் சாப்பிட்டேன் அக்கா, நீ சாப்பிட்டியா? மார்னிங் சாப்பிட்டேன், மதியம் இனி தான் சாப்பிடணும். அப்பு ஹாய் அப்பு. இன்னும் ஒரு லைக் கொடுத்துருங்க, 10 out of 10. நான் சொன்னேன்ல கிடைக்கிற டயத்தில் அப்பப்போ வருவேன்னு. கிளி தத்தம்மா அண்ணா அங்கே நிற்காப்புல தெரியுதா? அந்தா அழகா இருக்குல்ல? அப்பு, நானும் சென்னை தான். சென்னையில் நீங்கள் எந்த ஏரியா? நாங்கள் ஆவடி. உங்கள் ஊர்? எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி ப்ரோ.
இப்போ இருக்கிறது வந்து சென்னையில் வேலைக்கு வேண்டி வந்தது. ஸோ அப்படி இருக்கும். 3 இடத்துல மாறி இருக்கு. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சென்னை. செங்கல்பட்டா? ஓகே. அப்போது நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ராசு குட்டி ராசு ப்ளீஸ் இயற்கையை கொஞ்சம் சுற்றி காட்டுங்கக்கா. Thank you. இதே நல்லா தான் இருக்கும். பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைம் நல்லா இருக்கும். இப்போ வெயிலா, அந்த வெயிலுக்கெல்லாம் நான் உங்களுக்கு என்னன்னு காட்டுறது. வானம் நீல நிறத்தில் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. அடுத்த ட்ரெயின் போதுங்க. ஆவடி ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. கேட்டியலா? தெரிகிறதா? அப்படி இருக்குங்க. போதும், நம்மளே வந்து வாடகைக்கு இருக்கோம். மதியம் இப்போ தான் தங்கச்சி சிக்கன் குழம்பு வச்சு சில்லி சிக்கன் குடிச்சிட்டு இருக்கா. அதான் சாப்பிடணும். வாரம் வேற லெவல் சாப்பாடு. நீ என்ன சாப்பிட்டாக்கா? So sambar. Super super, thank you. எந்த ஏரியா? தங்கம்பாண்டி, இது சென்னை. வணக்கம் சென்னை. சென்னையில் வந்துட்டு லைவ் போடுறதுக்கு படுற பாடு போகலாம். அக்கா பாய் பாய். ரஸ்குட்டி பாய் பாய் பாய். இது பேக்ரவுண்ட் நல்லா இருக்குல்ல? கொஞ்ச நேரம் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஓ ஓகே ஓகேக்கா, பரவாயில்ல சதீஷ், எப்போ சொன்னாலும் கரெக்டாக live காட்டுறேன்னு போட்டுடுறேன். Thank you so much தம்பி. அதில் என்னோட நானும் சென்னை. சென்னையில் எந்த ஏரியாங்க நீங்கள்? எனக்கு ஆவடி, அம்பத்தூர் அந்த லைன். இன்னும் ஏரியாலாம் பெருசாக தெரிலங்க. நான் ஓகே ஓகே 10 போட்டுருங்க. இன்னும் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா 10 out of 10. Tamil Selvi teacher எல்லாருக்கும் ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு, எக்ஸாம்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ பிஸி தான். இப்படி கிடைக்கிற டயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக live வந்துடலாம். ஓகே, இனி நெக்ஸ்ட்டு அம்பத்தூர் எஸ்டேட் அப்படிங்களா தங்கம் பாண்டி? ஓகே ஓகே, அதெல்லாம் எனக்கு தெரிலங்க. அதான் ஏரியா புதுசுங்க, சென்னைக்கு புதுசுங்க. 10 வந்துருச்சு. Thank you. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, சும்மா பைக் ரைட் போகணும் தானேக்கா இருந்த அப்புறம் ஏங்க்கா அங்கே இன்ஃபார்ம் கூட இல்லாமல் செட்டில் ஆகிட்டீங்க? பைக் ரைடுன்னு வரல, ஆக்சுவலி அங்கேருந்து செட்டில் ஆகிறதுக்கு தான் இங்கே வந்தது. அதை கூட வீடியோ கூட ஒழுங்காக எடுக்க முடியல. நீங்கள் சென்னையா? ஆமா சித்ரா தேவி. இனிய மதிய வணக்கம் அண்ணன் அருமை சகோதரி கருவாச்சி அவர்களே வணக்கம். தர்மராஜ் வணக்கம் வணக்கம். மாங்காய் மரம் இருக்கிறது. மோகன் என்னாச்சு? Thank you. எல்லாம் எதுக்குக்கா சொல்கிறேன்? ஆமாம், டக்குன்னு வாயில் வந்துருச்சு, இது சொல்ல மாட்டேன். ஓகேவா? உமா சிஸ் பார்த்தீங்களா? உமா சிஸ் ஏரோப்ளேனும் போகுது, அது காட்டக்கூட முடியாது. கெட்டியலா? ஆ போகுது கெட்டியலா? ஐயோ ஐயோ, சம்பவம் தெரியுதா? நான் போறாரு போயிருச்சு, சவுண்டு மட்டும் கேட்கு.
வணக்கம் தான் மாப்பிளே, ஜெயிலில் இருந்தா. Okay, it's me hash hi. ஓ, இது புதுசாக இருக்கேக்கா, நீ சொல்லவே இல்லை. ஆமாம் தெரியுது அக்கா, தெரியுது. Thank you மோகன். என் அருமை சகோதரி, சாப்பிட்டீங்களா கருவாச்சி? நாங்கள் இனிதான் சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியே நம்ம முகத்தை அப்பப்போ கொஞ்சம் காட்டினா தான் வந்து மறக்காமல் இருப்பீங்க. நான் சொன்னேன் live வந்து வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டைம் இல்லை, டைம் இல்லை பொங்கடி அப்படிங்கிற மாதிரி. லாவண்யா ஹாய்க்கா, ஹாய்மா. மோட்ரு போட்டு தண்ணி சிந்துது. செட்டில் ஆக தான் வந்தோன்னு சொல்லுறது. ஓ ஆமாம் ஆமாம். Hi Madan bro. Aeroplane மேலே போகும்போது இப்போ ஏறி போக முடியாது தங்கச்சி கருவாச்சி. ஆமாங்க, ஏறி போக முடியாதுங்க. சென்னை ஏர்போர்ட்டுக்கு போனால் சொல்லலாம், ஓகேங்களா? நிறைய vlog இருக்குது, பார்க்கலாம். என்ன பண்ணுறக்கா? நான் சமையலெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் இருக்கிறோம். ஹெல்ப்மா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜோ பேசுகிறது கேட்குதா? வேற எந்த விசேஷம் சொல்லுங்கள். எங்களுக்கு தான் சென்னை வந்து ஒரு பயங்கர விசேஷம். Freedom, thank you thank you. கருவாச்சின்னு சொன்னால் நான் கோவப்பட போகிறதில்ல, வருத்தப்பட போகிறது. I so happy. Okay, airport போனால் போகலாம், அதுக்காக காசு வேணும் அன்பு தங்கச்சி சகோதரி கருவாச்சி. ஆமாங்க கண்டிப்பாக, சும்மா சொன்னதுங்க, அதுக்கும் ஒரு நாள் வரும். எந்த ஊர்? எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடிங்க, இப்போ இருக்கிறது சென்னைங்க. இவ்வளோ நாள் மார்த்தாண்டம் மார்த்தாண்டம்னு சொல்லியிருந்தேன், இப்போ மார்த்தாண்டத்தை காலி பண்ணி பாய் பாய் போட்டு வந்தாச்சு. வருவேன் இந்த 28ஆம் தேதி அங்கே போகணும் சதீஷ். போயிட்டு வீடை மாறிடணும், வீடு மாறிட்டு திரும்ப இங்கே வந்துடும். அப்படி இருக்குது. Tamil ப்ரோ வரவே மாட்டார், நம்ம தங்கச்சியும் நிறைய பேர் ஆளை காணோம். ஓகே, இனி அப்படியே பிரியா ஏ மணி சதீஷ் கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுவும் சொன்னாங்களா? இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் சொல்லலை, சும்மா காமெடி சொல்கிறேங்க. என் நல்லா பொண்ணு கரெக்டாக இருந்தாலும் சிரிப்பாக பேசுகிறேன். Thank you so மச்ங்க. தர்மராஜ் என்னோட சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சவுண்டு கேட்குதாக்கா? அது ஏன் திடீர் திடீர்னு கேட்காம போகுதுன்னு எனக்கு தெரியும். இப்போ கேட்குதா? ஏதோ கம்ப்ளைண்ட், என் செல்லு மொத்தத்திலேயே கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. சுத்தமாக சவுண்டு கேட்கல. ஸ்பீக்கர் எதுவும் அடி வாங்கிருச்சா என்னன்னு தெரில. கடையில் கொடுத்துருப்பார், பார்க்கணும். பட்டி சல்லியன் வேறு. இப்போ கேட்குதா? நம்பர்லாம் தர்றதுக்கு இல்லைங்க, தயவுசெய்து இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி மெசேஜ் போடுங்க. நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு மெசேஜ் போடலாம். ம் ஓகே. தண்ணி சிந்துகிறது. கேட்டு இப்போ சொல்லுக்கா. இப்போ கேட்டு இப்போ சொல்ல. இப்போ கேட்டு இப்போ எப்படி சொல்ல முடியும் லைவ்ல? மங்குருஸ் அவள் லைவ்லேயே இல்லையே. சவுண்ட் இல்லை, சவுண்டை வை கருவாச்சி. சாரி. ஓகேங்க, என்ன ஆச்சுன்னு தெரிலங்க.
இப்போ சூப்பராக கேட்குதா? Okay okay. உங்கள் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கேம்மா. கண்டிப்பாக நானும் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா பிரின்ஸ் ஜோ? உன் பேர் என்ன? என்னோடய பேர் லக்ஷ்மி. 11 பேர் 11 லைக். இல்லை சவுண்ட் இப்போ கேட்குதுன்னு சொன்னேன். Okay okay. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் முடிச்சாச்சு, இனி சாப்பிடணும். Thanks Malakshmi, thank you so much friends. Lakshmi Lakshmi பொண்ணு thank you தேங்க்யூங்க, thank you. நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்றால். ஓகேவா? அதுவே மிகப்பெரிய சப்போர்ட் நீங்கள் பண்ணுறதுல. நம்ம வேறு ஒன்றும் கேட்க போகிறதில்ல. இதே சாப்பிட்டீங்களா கிறிஸ்டினா? ஆமாங்க. என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி சாம்பார். பேக்ரவுண்டில் பாருங்கள், இதில் வச்சு தான் வீடியோ எடுத்தேன். இந்த செடிக்கு பேர் தெரியுமாங்க உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பெரிய பிரியா சதீஷ் என்னை பற்றி எதுவும் கேட்டால் சொல்ல வேணான்னு சொன்னாங்களாக்கா? அப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை சதீஷ். Okay okay. இங்கே சப்போட்டா பழம் மரம் ஃப்ரண்ட்லேயே இருக்குதுங்க. பார்த்தியா? அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. அடுத்து ஒரு ஏரோப்ளேன் போகுது. பிரண்டையா? Okay okay, எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு பார்த்தது. பிரண்டை துவையல் வைத்து சாப்பிட வேண்டும். பாப்பா எங்கே இருக்கா? பாப்பா ஸ்கூலில் இருக்கா. இனி தான் கூப்பிட போவேன். 2 மணி ஆகும். 2, 2:30 ஆகும். மணி எத்தனை? 1:45 ஆயிடுச்சுல. அவ்வளோதான். இனி முடிச்சுட்டு அப்படியே போய் பாப்பாவை கூப்பிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சின்ன ஒரு குட்டி உறக்கம் போட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். இன்றைக்கி 2 பேரே வந்தாச்சு. இனி நாளைக்கு பார்க்கலாம். கிடைக்கிற டயத்தில் கட்டாயம் நான் வந்து ஒர்க்கு பார்ப்போம், பார்த்துட்டு சொல்கிறேன். சுற்றி சுற்றி வெயிலுங்க, கண்ணு கூசாதான் அங்கே விட்டு இங்கிட்டு பார்த்துட்ருக்கேன். வீட்டுக்கு அங்கே வாடி அமௌண்ட் எவ்வளோக்கா? வாடகை எவ்வளோக்கா? தெரியல, கேட்டுட்டு சொல்கிறேன். அண்ணா என்ன பண்ணுறாங்க? அண்ணா ஒர்க்கு போயாச்சு. மரம் எங்கிட்ட இருக்கு சப்போட்டா பழம் மருந்து எங்கிட்ட இல்லை. அப்படிங்களா? Okay okay bro. இயற்கை தான் உண்மையாலுமே ரொம்ப அழகு. ஸோ வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் மரம் செடி கொடிகள்லாம் வளருங்கள், ஹெல்த்தாக சாப்பிடுங்க.
ஆமாம், எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்காங்க. பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பேன். பட் I am வந்து பெரிய கேர்ள் தான். ஓகே சதீஷ், நெக்ஸ்ட்டு இன்னைக்கு சிக்கன் சுக்கா பக்கா எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. ஈவினிங் முடிந்தால் வாரேன், இல்லைன்னா நாளை சந்திப்போம். ஓகேவா? ஏன்னா இனிமே இருந்தேன்னா டைம் ஆயிரும், பாப்பாவை போய் கூப்பிட போகிறதுக்கு டைம் ஆயிரும். ஸோ அதனால் live முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஒர்க்கை பார்க்க போகிறேன். பிரியா கிட்ட கண்டிப்பாக கேட்டு சொல்லு, நான் கேட்டேன்னு அவங்கக்கிட்ட. ஓகே ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? அதை நான் உனக்கு இன்ஸ்டா மெசேஜ் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டே இருக்கேன், மறந்துருக்கேன். இனி கண்டிப்பாக போடுறேன். இப்போ live முடிச்சுட்டு போகும்போது உனக்கு மெசேஜ் போட்டுட்டு தான் நான் போய் அடுத்த வேலை பார்ப்பேன். ஓகேவா சதீஷ்? ஓகே மக்களே, இனி எல்லோரும் சாப்பிடுங்க. பி கேர்ஃபுல்லாக இருங்க. வெயில் அடிக்கிற ஓரத்துக்கு பார்த்து பத்திரமா இருங்க. வீட்டில் வேலைக்கு போகிறவங்க சேஃபாக போங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக 25K அடிக்கணும். ரொம்ப ஸ்லோவாகிட்டேன் வீடியோ போடுறது எல்லாத்துலேயுமே. ஸோ சீக்கிரமாக நானும் கம் பேக் கொடுக்கணும். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும் பாய்ங்க. ஓகேவா? ஓகே, பாய் சதீஷ், பாய். எல்லாருக்கும் Love யூங்க. ஓகேம்மா, thank you so much லாவண்யாம்மா. மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathika shorts குட்டி girl. Okay, thank you so மச்ங்க தர்மராஜ். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கா? ஓகே ஓகே சதீஷ், நான் பத்திரமா இருக்கேன், நீயும் பத்திரமா சேஃபாக இரு. ஓகே, என்னாச்சுக்கா? அவ்வளோதான், டைம் முடிஞ்சிருச்சு. நீ பாப்பாவெல்லாம் ஸ்கூலில் போய் கூப்பிட போகணும். வெயிலில் பயங்கர பாடு, அதனால் கிளம்புறேன். ஓகேவா? வணக்கம் தலைவா, வந்தனம் வந்தனம்ங்கிற மாதிரி. பாய் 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 மக்களே. கொஞ்ச நேரம் வரணும்னு சொன்னேன், அதே மாதிரி வந்துட்டேன். இனி நாளைக்கு பார்ப்போம். ஓகே பாய். நாளைக்கு வந்தால் ஒரு 10 மணி மார்னிங். ஓகே ஓகேக்கா, ஓகேம்மா, பாய். எல்லோரும் சேஃபாக இருங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அண்ட் ரீசெண்டாக போட்ட வீடியோஸ் கீழேயும் இருக்கும். அதில் போய்ட்டு இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். டாட்டாக்கா, டாட்டா டாட்டா. எல்லோரும் சாப்பிடுங்க. வராத எல்லாருக்காகவும் நான் ரொம்ப வருந்துகிறேன். பாப்போம் நெக்ஸ்ட் live ல வந்துடுவீங்களா அப்படின்ட்டு. மிஸ் யூக்கா, பாய்க்கா, பாய் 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 தலைவா, பாய் பாய். அது 18 ஆகட்டும் பார்க்குறேன். சேஃபாக போயிட்டு வாங்க. ஓகே ஓகே மோகன் தம்பி, thank you. வேற என்ன இனி? நானும் சாப்பிட போகிறேங்க. ஓகே ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடு. பாய்டா, பாய். Love you all எல்லாருக்கும்.